கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கீழக்கரை ஏறு தழுவுதல் நிகழ்வினை கொடியசைத்து தொடங்கி வைக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடே அதிர போகுது. தமிழ்நாடு முதலமைச்சர் துவக்கி வைக்கிறார். பணமும் கொடுக்கிறார். இரண்டாவது வீரருக்கு 75,000, மூன்றாவது வீரருக்கு 50,000. சாய் மாடு, சாய் மாடு. அடுத்து வர மாடை பிடிக்கலாம்ப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் 1 பவுன் தங்க மோதிரம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PRN மாடு 1 பவுன் தங்க மோதிரம். ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PRN மாடு 1 பவுன் தங்க மோதிரம். தமிழ்நாடு முதலமைச்சர் எங்க தங்கம் வழங்கும் தங்க மோதிரம். எங்க தங்கத்து கையால ஒரு தங்க மோதிரம். யா மதுரைக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒதுக்கி தள்ளிக்கும்பா. தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR மாடு 1 பவுன் தங்க மோதிரம். அந்த மாட்டோட ஓனர் இங்க வாப்பா. அந்த மாட்டோட ஓனர் இங்க ஓரம் பண்ணுங்க. 1 பவுன் தங்க மோதிரம், மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வருகின்ற மாற்றுக்கும் எங்க தமிழ்நாடு சின்னவர் சார்பாக அண்ணன் உதயநிதி வழங்கும் 1 பவுன் தங்க மோதிரம். 1 பவுன் தங்க மோதிரம். 1 பவுன் தங்க மோதிரம், ஒரு தங்க நாணயம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் தங்க நாணயம், தங்க மோதிரம். குன்னத்தூர் PR பிறை பாண்டி வாத்தியார் மாடுப்பான். காவேரியோட ஆண்டி தொட்டு பார். ஜல்லிக்கட்டுக்கு நான் வாரி துள்ளி குறைக்கிற ரெடியான 2 நாளைக்கு முன்னாடியே போட்டு அதில் என்னுடைய காணொலியை பகிர்ந்த முதலமைச்சர் அவர்கள் இதோ வந்து விட்டார். துள்ளி குதிச்சு சூப்பரா போகுது. ஐயோ அப்பா, மழைக்கால மச்சக்கால அருமையா போதியா. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். ஒரு ஆள் தான் போகணும். அடுத்து வர்ற மாட்டுக்கு கொளிஞ்சிப்பட்டி சரவணன் ஜல்லிக்கட்டு பேரை மதுரை மாவட்டத்து மாடுப்பான். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். சிறந்த மாட்டுப்புடி வீரருக்கு ஒரு காரும், சிறந்த காளைக்கு ஒரு காரும், 20 லட்சம் மதிப்புள்ள காரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வழங்க இருக்கிறார். சிறந்த வீரருக்கு 1 லட்சம் பணமும் தமிழ்நாடு அரசு சார்பாக 25,000 இரண்டாவது வீரருக்கும், மூன்றாவது பரிசாக 50,000 தமிழ்நாடு அரசு சார்பாகவும் 2 பைக்கும். பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டே தெரிக்க ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் சத்தமா சத்தமா கேட்கல. தமிழ்நாடே அதிரணும், தமிழ்நாடு முதலமைச்சர் அதிர மாதிரி சத்தமா. சூப்பர். கொழிஞ்சு பிடி சரவணன் கொம்பு பிடிக்க சூப்பர் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா PR காரிப்பா ஜல்லிக்கட்டு பெரிய தலைவர் PR காரி. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் சிறந்த மாட்டிற்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு கார், சிறந்த இரண்டாவது வீரருக்கு ஒரு பைக், சிறந்த இரண்டாவது மாட்டிற்கு ஒரு பைக். சூப்பர் மாடு. மாட்டோட ஓடாதீங்க, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்த தெரிக்க விடுது, மாட்டோட ஓடாதீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. துள்ளி குதிச்சு ஜல்லிக்கட்டு கால சிங்கம் போல விளையாடுது. அடுத்து நிலக்கோட்டை தர்மராஜ் மாடுப்பா. மதுரை மாவட்ட கருப்பாயூரணி ஆனையூர் திவாகர் மாடு. பிடிச்சு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு தங்க நாணயம். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக 20 லட்சம் மதிப்புள்ள ஒரு தார் கார். இரண்டாவது பரிசாக ஒரு பைக். மாட்டிற்கு சிறந்த வீரருக்கு ஒரு கார், சிறந்த காளைக்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு பைக், சிறந்த காளைக்கு ஒரு பைக். வர்ற மாடு PR செவலப்பா. PR செவல ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் PR செவலப்பா. தொட்டுப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், காளை வெற்றி பெற்றதுப்பா. ஐயோ அப்பா, துள்ளி குதிச்சு அருமையா போயிட்டு இருக்கு. ஏ தொட்டுப்பார், தொட்டுப்பாரு. வீரர காலன் பதிலாம். மதுரை மாவட்டம் மேலமடை ST Prakash மாடு. மாண்புமிகு சின்னவரணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டுப்பார். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.